அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் 2025 ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம இந்த ரிஷப ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இன்றைக்கி நம்ம இந்த பகுதியில் பார்க்கலாம். சரிங்களா? பொதுவாகவே இப்போ ரிஷப ராசிக்காரர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிச்சு இவர்களுக்கு இந்த ஆரம்பம் கொஞ்சம் ஒரு அமைதியாக தான் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குன்னு சொல்லலாம். பிற்பகுதி செகண்ட் ஹாஃப் ஆஃப் the இயரில் இவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதாவது இந்த சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி இவர்களுக்கு ஒரு நல்ல பலன்களை தரும்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்போது குரு பகவான் இவங்க ராசியிலேயே வக்ரகதியில் இருக்கார். ஸோ இந்த வக்ரகதியில் இருக்கிறதுனால, ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அந்தளவுக்கு ஒரு சிறப்பான தன்மை இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். அதனால தான் சொன்னேன், உங்களுக்கு ஆரம்பம் ஒரு 3 மாதம் உங்களுக்கு ஓரளவு மந்த நிலை, ஒரு ஆரம்பத்தில் ஒரு மந்த நிலை, சுமூகமான நிலைகள் இருக்காதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த குருவனுடைய வக்ர நிவர்த்தி ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அது வக்ர நிவர்த்தி ஆகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த குரு பகவானோட பெயர்ச்சி மிதுனத்துக்கு போச்சு இவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அது வரைக்கும் இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில தடைகள், தாமதங்கள், ஒரு சில பிரச்சனைகள் ஒரு சுமூக நிலை இருக்காதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு விரக்தி நிலை அந்த மாதிரி இருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ தொழில் அதாவது அது மட்டும் இல்லாத இப்போது சனி பகவான் கும்பராசியில் இருக்கார். இது இவங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்குது. ஸோ 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் கூட ஒரு சில மந்த நிலைகளோ இருக்கலாம் கூட நம்ம சொல்லலாம். இந்த சனி பயிற்சியான பலன்கள், சனி பகவானோட பயிற்சியானது மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் மகர கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு போகிறார். ஸோ அப்படி போகச்சே இவர்கள் லாபஸ்தானத்தில் சனி பகவான் வர்றது ஒரு சிறப்பு. அந்த சமயத்தில் இவர்கள் எடுக்கும் முயற்சிகள் அந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் எடுக்கும் முயற்சிகளில் ஒரு நல்ல வெற்றியே கிடைக்கும் கூட நம்ம சொல்லலாம். இவர் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியில் ஒரு வெற்றி, ஒரு சுமூக நிலை, ஒரு நல்ல ஒரு மாற்றம் உருவாகும்னு கூட நம்ம சொல்லலாம். சனி பெயர்ச்சி இவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும் இவர்கள் வாழ்க்கையில். ஒரு சிலருக்கு ஒரு சில மாற்றங்கள், இடம் மாற்றங்கள் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அது மட்டும் இல்லாத திருமணம் ஆகாதவர்களுக்கும் திருமணம் ஆகும் வாய்ப்பு இந்த சனி பெயர்ச்சி அந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். தடைப்பட்ட திருமணங்கள் நடக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சனி பகவானோட இது இருக்கிறதுனால இவர்கள் செய்யும் செயல்கள்லாம் ஒரு நல்ல ஏற்றத்தை அதுக்கப்புறம் கிடைக்கும் கூட சொல்லலாம். ஸோ இப்போத்தி ஒரு என்ன உழைப்பு, அதாவது ஃபஸ்ட்டு போட்ட அந்த உழைப்புகள் இது வரைக்கும் இவங்க போட்ட இதுக்கெல்லாம் வந்து பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்ச் ஏப்ரலுக்கு மேலே தான் இவங்களுக்கு வந்து பலன்கள், நல்ல பலன்கள் கிடைக்குன்னு கூட நான் சொல்லலாம். வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், ஒரு பிடிப்பு இருக்கும். எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பிடிப்பு அப்படின்றது இவர்களுக்கு உண்டாகுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் அந்த இது முன்னேற்றம் வர்றதுனால பதவிகள், ப்ரமோஷன்ஸு இதெல்லாம் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் வர வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். பண வரவுகளில் வந்து ஒரு குரு பயிற்சிக்கு அப்புறம் பண வரவுலையும் வந்து இருந்த தடைகள் நீங்கி ஒரு சகஜ நிலை, ஒரு தாராள நிலை உருவாகுன்னு கூட நம்ம அவங்களுக்கு சொல்லலாம். ஸோ திருமண வாய்ப்புகள் கூடிய நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் அமைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் அதில் அந்த பிரச்சனைகள் கூட வந்து கேது ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் ஒரு முன்னேற்றம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாத வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு பயிற்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலேருந்து உங்களுக்கு 2ஆம் இடமான மிதுன ராசிக்கு போகிறார். ஸோ அப்படி போக்குச்சு வந்து அந்த சமயத்தில் போச்சு வந்து அந்த தன விஷயங்கள் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஏற்றம் உருவாக வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாத வந்து குடும்பத்துலேயும் ஒரு நல்ல நிலை உருவாகுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ உடன்பிறப்புகள் சகோதரர்கள் முறையில் நல்ல முன்னேற்றம் எல்லாமே இருக்கும் இவங்களுக்கு. வாழ்க்கையில் வந்து ஒரு அதான் அந்த செகண்ட் ஹாஃப் ஆஃப் the இது வந்து ஒரு நல்ல நிலை கூட இருக்குன்னு கூட சொல்லலாம். உழைப்பில் மட்டும் இவங்க வந்து கொஞ்சம் கடின உழைப்பு போட வேண்டியது இருக்கும். ஸோ கொஞ்சம் அப்படி இதுவாக ஒரு மந்த நிலையை இப்போ இதில் வேலையிலையோ தொழிலையோ எதுலையோ செயல்களில் காட்டினாங்கன்னா அது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு தடுமாற்றத்தை கொடுத்துருன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு மனக்குழப்பங்கள் ஒரு சில சமயத்தில் வந்து இவங்களுக்கு மனக்குழப்பங்கள் வர வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் வந்து அந்த சமயத்தை முடிவெடுக்கும் சமயத்தில் வந்து கொஞ்சம் நிதானம் தேவை இவங்களுக்கு. சனி பகவான் போல் இவங்க வந்து ஒரு எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் வந்து கொஞ்சம் நிதானமாக எடுத்து செயல்பட்டாங்க அப்படின்னா வந்து நல்லா ஆராய்ந்து செயல்படுச்சு அது நல்ல வெற்றியை காண்பார்கள்னு நம்ம சொல்லலாம். தொழிலே வந்து ஒரு சில சமயத்தில் வந்து இவங்க டக்குன்னு எந்த ஒரு முடிவும் பொதுவாகவே வந்து இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த ஆண்டு எந்த ஒரு செயல் செய்தாலும் வந்து யோசித்து செய்யறது இவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் வந்து அவசரப்படாமல் நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த 2025 இந்த ரிஷபராசிக்காரர்கள் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த குரு பயிற்சி சனி பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நிறைய ஒரு இவங்களுக்கு வந்து ஒரு பிடிப்பு இருக்கும். என்னடா இதுன்ற போய் ஒரு நல்ல பிடிப்பு வரும், வாழ்க்கையில் ஒரு நல்ல பிடிப்பு வரும், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வீடு வண்டி வாகன அமைப்பு யோகங்கள் அமைய வாய்ப்புகள் நிறையவே இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் வந்து புத்திரர்கள் விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். தடைப்பட்டு வந்த கல்வி, தடைப்பட்டு வந்த திருமணங்கள் இதெல்லாம் வந்து மாறுபட்டு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் இவங்களுக்கு. அதனால் பிரயாணங்கள் அதிகம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். அவங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். இவங்க பொதுவாகவே இவங்க வந்து ஓடினே இருப்பாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு கலகலப்பு பேர் வழிகள். ஸோ அதனால் உல்லாச விரும்பிகள் கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் இந்த செகண்ட் ஆஃப், அதாவது ஒரு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும் இவங்களுக்கு ஒரு நல்ல நிலை இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு முன்னேற்றங்கள் படிப்படியாக நல்லா ஏற்றங்கள் நிறைய நிறைந்ததாக இருக்கும். நிறைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள், நிறைய திருப்பங்கள் நிறைய இருக்கும். அதிர்ஷ்டங்கள் நிறைய வரும் அவங்களுக்கு. பண வரவுக்கு வந்து குரு பயிற்சிக்கு அப்புறம் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும்னு கூட சொல்லலாம். பொருளாதாரத்தில் இந்த மந்த நிலையெல்லாம் போயிட்டு ஒரு நல்ல நிலை உருவாகும்னு கூட நல்லா சொல்லலாம். உறவுகள் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். சமூக உறவுகள் நல்ல நிறைய நிறைய இருக்கும். பெற்றோர்கள் மூலமாக நல்ல வருமானங்கள், அதை ஆதாயங்கள் ஏற்படும் கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா உடனே தெய்வ வழிபாடு இவங்க செய்யாது மேலும் சிறப்பு இவங்களுக்கு சொல்லலாம். என்ன நல்ல அந்த அதாவது ஒரு சுறுசுறுப்பான இது செகண்ட் ஹாஃப் வந்து இவங்க சரவெடின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆரம்பத்தில் வந்து ஒரு மந்த நிலை இருந்தாலும் second half of the life வந்து இந்த ரிஷபராசிக்காரருக்கு சரவெடி மேலே சும்மா கட கட கடகடன்னு போயிட்டே இருப்பாங்க. தடைகள் தாமதங்கள்லாம் விரட்டி டப் டப் டப்புன்னு அடிச்சுட்டு ஒரு நல்ல ஏற்றம், நல்ல முன்னேற்றம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். தடைப்பட்ட திருமணங்கள் நிறைய நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. புத்திரபாகியம் மிக வாய்ப்புகள் நிறைய இருக்குதுன்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து வேலையில் ஒரு நல்ல ஏற்றங்கள் இருக்குது அவங்களுக்கு. பதவிகள் நல்லா வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒரு நல்ல நிலைன்னு கூட நம்ம சொல்லலாம். இது ரிஷபராசிக்காரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வரதும் குரு பயிற்சி சனி பயிற்சிக்கு அப்புறம் இவங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்றங்கள் இருக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ உறவுகளில் நல்ல நிலை, சுமூக நிலை ஏற்படும் இவங்களுக்கு. எல்லோரும் ஒரு அட்ஜஸ்ட் பண்ணின்னு போயிடுவாங்க இவங்க கொஞ்சத்தில் ஒரு சில சமயத்தில். அதனால் அப்படி போகிற சமயத்தில் வந்து இவங்களுக்கு நல்ல பேர் புகழெல்லாம் வர கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் இந்த 2025ஆம் ஆண்டு பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரருக்கு ரெண்டாம் மாதம், அதாவது ஜூன் மாதத்துக்கு மேலே வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்குன்றது எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ மீண்டும் இதோட இந்த ரிஷபராசிக்கான பலன்கள் முடியுது. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் வந்து நம்ம வந்து மிதுன ராசியை பற்றி நம்ம பார்ப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.